இவனை பார்த்து லவ் பண்ணாதான் அவன் குடும்பம் நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கும்.
அதை முதல்ல தெரிஞ்சுக்க.
ஏண்டா?
ஆம்பளை மனசு வச்சா மட்டும் போதாது.
ஆ
ஒரு பொண்ணு மட்டும் ஒரு ஆணு மேல மனசு வச்சு ஆசைப்பட்டு இருந்துட்டாலும் சாவர வரல அவன் 1000 அயோக்கியத்தனம் பண்ணா கூட அவன் கூட சம்மதிச்சு குடும்பம் நடத்துவான்.
ஆ ஆ ஆமா.
புரியுதா?
ஆ
ஆம்பளை ஆசைப்பட்டு நாக்கு தொங்க போட்டு அலைஞ்சா மட்டும் போதாது.
ஆ நீ அப்படி நீங்க சொல்லக்கூடாது.
பிளட்டி ஃபுல் கோய டடட். ம் ஆ
ஏன்னா அந்த காலத்துல தான் வந்து ஆண்களுக்கு வந்து பெண்கள் அடிமை.
அடிமை.
ஆனா இந்த காலத்துல ஆணும் பெண்ணும் சமம்.
ஆ ஏ அப்பா.
ஏன்னு கேளு.
ஆ
நீ செய்யக்கூடிய வேலை அனைத்தும் நாங்களும் செய்கிறோம்.
அப்படியா?
ஆ நாங்க ஏறு ஓட்டுறோம்.
நாங்க ஏர் ஓட்டுறோம் வர்றா.
ஆ
சரி, நாங்க வந்து லாரி ஓட்டுறோம்.
நாங்களும் லாரி ஓட்டுறோம்.
சரி,
சரி, நாங்க ஏரோப்ளேன் ஓட்டுறோம்.
அந்த ஏரோப்ளேன் நாங்களும் வந்து ஓட்டுறோம்.
கண்டிப்பா.
வர்றா.
ட்ரெயின் ஓட்டுறோம், லாரி ஓட்டுறோம், பஸ்
ஆ ஆ
அதே
ஓட்டுறோம், பைக் ஓட்டுறோம், ஆட்டோ ஓட்டுறோம், ஏறு ஓட்டுறோம்.
ஆ சரி. ஆ ஆ
நீ மரம் ஏறினா நாங்களும் வந்து மரம் ஏறுறோம்.
ஆ
இதுக்கு மேல ஒரு ஆணுக்கு பெண்ணுக்கு என்னடா தேவை?
ஏ அப்பா.
ஒண்ணு
சரி, நாங்க ஐயப்பன் கோயிலுக்கு போறோம்.
நாங்களும் ஐயப்பன் கோயிலுக்கு வரோம்.
வரோம். அது
ஓ,
ஐயப்பன் கோயிலுக்கு நீ கம்முன்னு கூட்டாளி, நான் பாத்துக்கிறேன்.
ஏன் முடியாது?
ஐயப்பன் கோயிலுக்கு இந்த பெண்கள் நாங்களும் வருவோம்.
ஏக்கா சத்தம் போடாத உட்காந்துருக்கா, வார்த்தை வராது.
இல்ல இல்ல.
இங்க வா. ஐயப்பன் கோயிலுக்கு போகிறதுலாம் ரைட்டு.
ரைட்டு தான்.
ஒரு தாய் குலம் வீட்டில் நல்லது கெட்டது செஞ்சு கொடுக்காத ஒரு ஆம்பளை ஐயப்பன் கோயிலுக்கு போக முடியுமா?
முடியாதான்.
அன்னைக்கே ஒரு ஆண்கள் தான் அந்த கோயிலுக்கு போகணும்னு எழுதி வச்சிருக்கிறான்.
ஆ
5 வயதுக்கு கீழ்பட்டவங்க ஒரு 10 வயசுக்குள்ள அரிய பிள்ளைங்க, விவரம் தெரியாத பிள்ளைங்க.
ஆமா.
60 வயசுக்கு மேலே ஆயிடுச்சுன்னா அந்த சின்ன பிள்ளைக்கு சமம் அந்த பெரிய மனுஷரை.
ஆ ம்
அதனால தான் போய்கிட்டு இருந்தாங்க. எப்போ நீங்கள் கொடியை பிடிச்சிட்டு சபரிமலை போகணும் நின்னீங்களோ, உங்கள் காலை தூக்கி தத்திரி முடிச்ச காலை வச்சிங்களோ, அங்கே பம்பர் ரெண்டு பக்கமும் புடிட்டு பிடிச்சி.
ஆ ஆ
எனக்கு வயசு 39 நடக்குது.
ஆ
என் வயசுக்கு நான் 17 வருஷம் கோயிலுக்கு போயிருக்கிறேன்.
ஆ
ஒரு வருஷம் கூட ஒரு 10 வருஷம் 15 வருஷமா கிட்டத்தட்ட மழை தண்ணி 2-3 வருஷம் வந்து பார்த்துருக்குறேன்.
ஆ
ஆனால் பம்பை நான் பிடுங்கி பார்த்ததில்லை.
ஏன்?
நாங்களும் வருவோம் நாங்களும் வருவோம். உன் தத்திரி முட்டை காலை எடுத்து வச்சிங்க, பம்பை பிடுங்கிக்கிட்டு அங்கே கன்னி மூல கணபதி வரலாம் கோயிலுக்கு வருது.
ஆமா. ஏன் அது கிடையாது.
ஆ
மழை அதிகமா வந்து போச்சு, தண்ணி அதிகமா வந்து போச்சு.
மழை அஞ்சு பதில் உங்களுக்கு அகராதி அதிகமாகி போச்சு, தெரிஞ்சுக்க. புரியுதா?
அப்ப நீங்க மட்டும்தான் ஆம்பளை மட்டும்தான் ஐயப்பன் கோயிலுக்கு போவீங்க, பொம்பளை நாங்க வந்து வரக்கூடாதா?
சரி சரி வருவேன்.
நாங்களும் தான் வருவோம். ஆ
இப்போ நீயும் மாலை போட்டுக்கிட்ட, நானும் மாலை போட்டுக்கிட்டேன்.
ஆ ஆ இந்த ஊர்ல நீங்க நீயா நானும் பார்த்து கொண்ட வாடா.
நீயும் மாலை போட்டுக்கிட்ட, நானும் மாலை போட்டுக்கிட்டேன். பார்க்கலாம். நீங்க அம்மா பண்ணிக்கிறீ
அப்புறம் அப்ப ஐயப்பன் போறேன்றான், பண்ணிக்கிட்டீங்க போறான்.
வாங்க. நீ தான் அருமையான குரல். இங்க வா. ஒரு ஐயப்பன் கோயிலுக்கு போகணும்னா ஒரு ஐயப்பன் கோயிலுக்கு மாலை போட்டுக்கிட்டு அது எத்தனை நாள் விரதம் இருக்கணும்?
ஆமா, போட்டுக்கிட்டு 48 நாள் ஒரு மண்டலம்.
அதுக்கு முன்னாடி ஒரு மண்டலம் விரதம் இருந்தாலும் பஜனை பாடுவோமா பாட மாட்டோமா?
ஆமா, பஜனை பாடுவோம்.
பஜனை பாடுவோம்ல. பஜனை பாடும்போது என்ன பண்ணணும் முதல்ல?
எல்லாம் சட்டம் இருக்கக்கூடாது.
எங்க ஓன் சட்டை கழட்டு
பொம்பளை வந்து அப்படியே கழிச்சு விட்டு நிற்பாங்களே.
ஓம்புறதுக்கா சொல்ற? பஜனை பாடும்போது சட்டை கழட்டக்கூடாது, மணி மாலை மட்டும் தான் இருக்கணும்.
ஆமா.
புரியுதா? சேவிங் பண்ணக்கூடாது, தாடி வளரக்கூடாது. எதுக்கு தாடி வளர்ந்தாலும் பரவாயில்ல, சேவிங் பண்ண எதுக்கு சொன்னா அழகு என்பது ஆசை என்பதே வரக்கூடாதுங்கிறதுக்கு தான் அந்த ஐதீகத்தை கொண்டு வந்தான்.
ஆமா. ஆமா.
சரி, உன்னை ஒரு தடவை மன்னிச்சு விட்றேன்.
மன்னிச்சு விட்றேன், உக்காரு.
இப்போ உக்கார. ஐயப்ப கோயில் 40 எத்தனை நாள் விரதம் கண்ட மணி?
48 நாள்.
இப்போ 48 நாள் பூஜையில் இருந்துக்கு நான் ஒவ்வொரு தடவை சாமி சொல்லக்குள்ளேயும் ஒவ்வொரு நாள் விரதம் இன்னைக்கு.
உக்கார பார்த்துக்கோ. ஆ என்னைக்கு இருந்தா
ஓம் சுவாமியே கன்னிமூல.
சரணமையப்பா. ஃபர்ஸ்ட் சொல்லிதான் அப்புறம் எண்ணுவேன்.
சரி அப்பா. கன்னிமூல கணபதி பகவானே, அச்சன்கோவில் ஆண்டவனே, ஆறு எங்க ஐயாவே, எருமேலி சாஸ்தாவே, ஏகாந்த மூர்த்தியே, அன்னதான பிரபுவே, ஐங்கரன் தம்பியே, ஆறுமுக சோதரனே, மஞ்ச மாதாவே, மாளிகைபுர தம்மனே, அப்பாச்சி மேடே, ஈடில்லா தெய்வமே, எங்க குல பொக்கிஷமே, கரிமலை ஏற்றமே, கரிமலை இறக்கமே, சரங்குத்தி ஆளே, சபரி பீடமே, பொன்னும்பல வாசனே, பம்பா வாசனே, பந்தல ராஜனே, வில்லாளி வீரனே, வீரமணி கண்டனே, ஓ மணிகண்ட சாமியே, ஓ பொண்ணு 18 மடியில் இருப்பவனே, கருப்பண்ண சாமியே.
1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 15 16 17 18 19 20 21 22 23 24 25.
எத்தனை நாளா இருக்குது?
25 நாளாச்சு.
எத்தனை நாள் விரதம் இருக்கணும்?
48 நாள்.
ஒரு மாசத்துக்கு எத்தனை நாள்?
30 நாள்.
30 நாள்.
ஆ
25 நாளைக்கு மேல 5 நாள் நீ இருந்தாலும் அந்த பூஜாரில் இருக்க முடியுமா?
ஆ ஆ ஐயப்பா,
இது வேற சாமி.
ஏண்டா
பூஜை இருக்க முடியுமா?
நாங்க இருப்போமா?
நீ உக்காந்து உள்ள இருப்ப, வீட்டுக்கு தூரமாகி போட்டு சாமி தீட்டு சேர்த்துக்குமா? சாமி தீட்டு சேர்த்துக்குமா?
அப்ப நாங்க வீட்டை விட்டு போய் தான் ஆகணுமா?
5 நாளைக்கு இருக்கணும், அதுல 7 நாள் 9 நாள் சுத்தமா இருக்கணும்.
வயிறு சேரண்டா பிரேஸ்.
அந்த காலத்துல தாய் குலம் எதுக்காக அன்னைக்கெல்லாம் ஒரு வீட்டுக்கு திண்ணை வச்சு கட்டினாங்க தெரியுமா?
ஆ
வீட்டுக்கு தூரமாட்டம் 5 நாள் 7 நாளைக்கு ஆம்பளைங்க முதல்ல முழிக்க மாட்டாங்க.
ஆ
அதுக்கு தான் முதல்ல திண்ணை வச்சு கட்டினது.
ஆ
இன்னைக்கெல்லாம் சாமி ரூம் வரலுமே போராடுவேன், அப்புறம் மயிர்லேயே மழை பெய்யும்.
அப்படியா? ஓ
இதுல வேற நாங்கள் ஆணுக்கு பெண் சமம், ஆணுக்கு பெண் சமம்.
தம்பி தம்பி, அதனால தான் இப்ப நாங்கெல்லாம் ஓம் சக்தி கோயிலுக்கு போறோம்.
போச்சு.
ஆமா, நீங்க ஆம்பளை, நீங்க ஐயப்பன் கோயிலுக்கு போறோம். இப்ப நாங்க வந்து ஓம் சக்தி கோயிலுக்கு போறோம்.
இங்க கட்டிக்காரன் ஆடுறவன் யாரு? என்கிட்ட மிஞ்சி போட முடியுமா? ஓம் சக்தி ஓகிதி சொல்றீங்க வா.
சொல்லு.
என்ன கோயிலுக்கு போறீங்க?
ஓம் சக்தி கோவிலுக்கு.
இந்த ஆயா மாரியாத்தாளுக்கு திருவிழா போட்டாங்களா?
ஆமா, கட்டினாங்க.
ஊரு பூரா ரேடியோ கட்டினாங்களா? திருப்பண பக்கம்லாம் பாட்டு பாடிச்சா?
ஆ பாடுச்சு.
திருமண பக்கம்லாம் பாட்டு பாடிச்சா? ஊரு பூரா பாட்டு பாடிச்சு.
ஆ
பம்படிச்சு சாமி அழைச்ச இடத்துல தானே சாமி வந்தது.
ஆமா, சாமி அங்கதான் வந்தது.
பம்படிச்சு சாமி எடுத்த அந்த இடத்துல தானே வந்தது. மெத்தையில் ஏறி துணி காய போடக்குள்ள சாமி வந்துச்சா?
இல்ல.
ரேடியோ போட்டு சாமி போட்டு போட்டாங்கல்ல, அப்போ சாமி வந்துச்சா?
ஆ இல்ல.
வீட்டில் கேஸில் சோறாக்கிக்கிட்டு இருந்தாங்களா, அங்கே சாமி வந்துச்சா?
இல்ல.
பைக்கில் போயிட்டு உக்காந்து பின்னாடி உட்காந்து சாமி வந்துச்சா?
இல்ல.
தண்ணி கூட எடுத்துக்கிட்டு போனீங்களா, அப்பெல்லாம் சாமி வந்துச்சா?
வரல.
அது எப்படி ஊரு பூரா ரேடியோ போட்டு பாட்டு போட்டப்பெல்லாம் சாமி வராத சாமி 60 பேர் ஏற பஸ்ல ஏறிட்டா மட்டும் ஓம் ஓம் சக்தியே ஓம் ஓம் சக்தியே வேப்பில கொழுந்து வேப்பில கொழுந்து.
ஆ ஆ ஆ மருந்து மருந்து.
What is this? What is this?
அதை ஏன் கேக்குறீங்களா ஐயா?
Ah ah
அந்த அம்மனை நாங்க கண்குளிர பார்க்க போறோமே அப்படின்னு என்று பஸ்ல நாங்க வேப்பலை வந்து கையை வைத்துக் கொண்டு ஆடிக்கொண்டே போறோம்ப்பா நாங்க.
ah ah அம்மனை வச்சுட்டு போற சந்தோஷம் இல்ல, புருஷன்ல 2 நாளைக்கு விட்டு சந்தோஷமா போறாங்கிற எண்ணம்.
என்னது?
புருஷனை சந்தோஷமா விட்டு போறோமேங்கிற எண்ணம்.
அப்படி கிடையாது, ஒரு சந்தோஷம். அந்த பஸ்ல அப்படியே சந்தோஷமா அப்படியே ஆடுவோம், குதிப்போம் நாங்க எல்லாமே.
குதிச்சு தான் கிழிச்சிட்டு இருக்குது உங்க பொழப்புங்குவா. இந்த இது டாலர் என்ன ஓம் சக்தி டாலரு.
ஆமா.
நானும் ஓம் சக்தி கோயிலுக்கு போறவன் தான்.
ஆ ஆ
சாமி குறை சொல்ல மாட்டேன், சாமி கும்பிட்ற விதத்தை தான் குறை சொல்லுவேன்.
குறை சொல்லுவேன்.
புரியுதா?
ஆ ஆ ஆ ஆடணும்.
பாரு, சாமினா வலது பக்கம் ஆடணும், பேயினா இடது பக்கம் முன்னே சொல்லியிருக்கிறேன்.
ஆமா.
இங்கே பாரு, ஒன்றை மாதிரி தான் ஓம் சக்தி கோயிலுக்கு எனக்கு சூரவேஷம் போட்டு விடுறதுக்கு 1000 ரூபா கூலி கூப்பிட்டாங்க.
ஆ
நான் சூரவேஷம் போட்டு வரேன்.
ஆ
நம்ம பாரத பூசாலி பம்படிக்கிறவங்கள இந்த மாதிரி பம்படிச்சுக்கிட்டு சாமி அழைச்சிட்டு வந்துக்கிட்டு இருந்தாங்க.
ஆ ஆ ஆ
பால் குடம் எடுத்துக்கிட்டு பின்னாடி 1000 சாமி வந்துக்கிட்டு இருக்குது.
ஆ
அதில் மத இடத்துல 20 பேர் என்ன பண்ணுறாளுவே, பம்பை முன்னாடி ஆட்டாடுறாளுவே.
ஆ ஆமா.
என்ன ஆடுறாளுவே?
பம்ப மொழி நாங்க ஆடுவோம்.
சரி, ஆடுறாள் அவ போட்டு காட்ட வேண்டியதானே.
ஆ
பம்பக்காரன்ட்ட போய் என்ன வெங்காயம் பம்படிக்கிற ஆ ஆ ஆ அப்படின்னு இவ்வளோ போய் கேட்டல.
வட மக்களா, என்ன சும்மா ஏசமா வடிக்கிற வேகமாடியா? ஆ ஆ
ஆம்பளை திட்டினாவே ஆட்டக்காரனுக்கு பம்பக்காரனுக்கு கோவம் வந்துடும்.
ஆ ஆ
பொம்பளை திட்டினா வரா இருக்குமா? இவன் பார்த்தான் பாரு, இங்கே உக்காந்துருக்க போகிறேன் என் அக்கா தங்கச்சி அம்மாவா நான் நினைக்கிறவன் நான்.
ஆ ஆ
ஆனால் நான் தப்பாக சொல்கிறேன்னு நினச்சிக்காதீங்க, நடந்த கதையை தான் சொல்கிறேன்.
ஆ இது உண்மை.
இவனுக்கு கோவம் வந்துருச்சு.
ஆ ஆ ஆ
அவன் எப்படி தெரியுமா சாமி அடைச்சான்? ஏ ஆயா ஒரு 2 முளை என்னம்மா தந்து ஐயோ இப்படின்னு பம்பக்காரன் பாடுறான். அவன் என்ன பாடுறானே இவனுக்கு தெரியல.
தெரியல.
போடுறான் போடுறாங்கிறாளுங்க. சொல்லுங்க.
பங்கதான் வாங்கி விட்டேன்.
அப்படி இல்லைங்க, ஓம் சக்தி கோயில் என்னமே குறை சொல்ல மாட்டேன்.
உண்மை ஆமா.
போற இடம் நீதியா போகணும். நாளைக்கு ஆம்பளைங்க அனுப்பிவிடணும்.
ஆ ஆ ஆ
அங்க அனுப்பிவிட்டு இவன் எங்க என்ன பண்றாளோ தெரியல, இந்த மகளிர் மன்றத்தில் சேர்த்து விட்டு மானங்கிட்டு போய் கிடக்குறானுங்க. அந்த மாதிரி போல பாயிடக்கூடாது. இல்லை சாமி கோயில் ஏன்னு கேளு, ஒரு கோயில் அடிக்கடி அதிகமாக பிரகலியம் ஆகுதுன்னா அது சீக்கிரமா கீழே இறங்கிடும்.
ஆமா. ஆ ஆ இறங்கிடும்.
அது இறங்க கூடாது, அருளோடு இருந்து பார்த்துக்கணும்.
ஆமா.
அதுக்காக தான் நான் சொல்றது. ஆஹா போகட்டும்.
எப்பா அது பகட்டும். நான் பிள்ளை என்பது ஆண் பிள்ளை.
ஆமா.
ஆமா, ஆம்பளை ஆம்பளை தான், பொம்பளை பொம்பளை தான்.
ஆஹா பொம்பளை தான்.
ஒரு பேசி மிச்சி எடுக்க முடியாது.
ஆஹா.